Hi மக்களே, welcome to Priyaa Talkzzz. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, நம்மளோட வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தாங்க பேச போகிறோம். ஒரு நாளில் ஒரு முறை மட்டும் உணவு உண்பது, அதாவது ஒன் மீல் அ டே டயட், அப்படி இல்லைன்னா OMAD அப்படின்னு உலகம் முழுக்க அழைக்கப்படுற பழக்கத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். இந்த வழக்கம் ஒன்றும் புதுசாக வந்தது இல்லைங்க. நம்ம பண்டைய கால தமிழர்கள், சித்தர்கள், யோகிகள், பெரியோர்கள் எல்லாருமே இதை தங்களோட வாழ்க்கை முறையில் கடைபிடிச்சு வந்திருக்காங்க. அவங்க சொல்லுவாங்க, உணவே மருந்து, மருந்தே உணவு அப்படின்னு. அப்படிப்பட்ட ஒரு உணவு முறையை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். ஒரு நாளில் ஒரு முறை மட்டும் உணவு உண்பதால் நமக்கு எப்படிப்பட்ட அற்புதமான நன்மைகள் கிடைக்கிது அப்படின்றத பற்றி விரிவாக நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி Priyaa Talkzzz சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன் மீல் அ டே, அதாவது இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஒரே ஒரு நேரம் மட்டும் முழுமையான உணவு சாப்பிட்றது. இது ஒரு இன்டர்மீடியன்ட் ஃபாஸ்டிங் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த ஃபாஸ்டிங்னால நம்ம உடம்புக்கு ஓய்வு தரும். நம்ம டைஜஷன் சிஸ்டம்க்கு வேலை நிறுத்த மாதிரி ஒரு ரெஸ்ட் கொடுக்குறோம். நம்ம காலத்தில் பெரும்பாலானோர் மூன்று முறை உணவு சாப்பிட்றது, அதுக்கு நடுவில் ஸ்நாக்ஸ், டீ, காஃபின்னு சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதனால் உடல் சோர்வு, வயிற்று பெருக்கம், டயபெட்டிஸ், பிபி, கொலஸ்ட்ரால் எல்லாமே வந்துவிடுது. ஆனால் ஒரு நாளில் ஒரு முறை உணவு சாப்பிட்றது நம்ம உடலுக்கு தன்னாலே நம்ம குணப்படுத்தும் சக்தியை வளர்த்துக்கொள்ள உதவியாக இருக்குது. நம்ம உடம்புக்கு அடிக்கடி சாப்பிடாம இருக்கும்போது அதில் இருக்கும் சேமிக்கப்பட்ட கொழுப்பு எரிஞ்சு எனர்ஜியாக மாறுது. அதனால் பெல்லி ஃபேட், தை ஃபேட் எல்லாமே கரைஞ்சி போகும். ஸோ உடல் எடையும் ஈஸியாக குறையும். நம்ம எப்படி ஒன் மீல் அ டே டயட் நம்ம பின்பற்றதால் டைஜஸ்டிவ் சிஸ்டம் ஓய்வு பெறுது. முழு நாளும் வயிறு வேலை செய்யுது. ஆனால் OMAD பின்பற்றணும் அப்படின்னா இருபது மணி நேரம் வரை உங்களோட குடல் ஓய்வில் இருக்கும். அதனால் வயிற்றுப்பெருக்கு, காற்று, கேஸ், கான்ஸ்டிபேஷன் எல்லாமே குறையும். டயபெட்டிஸ் கட்டுப்பாடு, சர்க்கரை அளவு குறைய இது உதவியாக இருக்குது. இன்சுலின் அளவை சமநிலைப்படுத்துது, பிபியை கட்டுப்படுத்துது. உணவு குறைவால் ரத்த அழுத்தம் சீராகி உடல் நீர் அளவும் சரியாகும். அழகும் தோலும் மேம்படுது. உடலில் டாக்ஸின்கள் வெளியேற்றப்படுவதால் முகம் பளிச்சுன்னு மின்னும். இது கலோரிகளோட எண்ணிக்கையை குறைச்சி எடை இழப்புக்கு உதவுதுங்க. இது கிட்டத்தட்ட ஒரு உண்ணாவிரதம் மாதிரி. இருபத்தி மூணு மணி நேரம் உண்ணாவிரதம் இருந்து ஒரு மணி நேரத்தில் ஒரே ஒரு பெரிய உணவு உட்கொள்ளும் ஒரு முறைன்னு சொல்லப்படுது. உடல் எடையை குறைப்பதோட மட்டும் இல்லாமல் OMAD சில கூடுதல் ஆரோக்கிய நன்மைகளையும் நமக்கு வழங்குது. இது மனதையும் சுத்தப்படுத்தும், கான்சன்ட்ரேஷன் அதிகரிக்குது, மன அமைதி கிடைக்கும், நல்லா தூக்கம் வரும், செல்ஃப் கண்ட்ரோல் அதிகரிக்கும். நம்ம மூளை குடல் ஆரோக்கியத்தோட நேரடியாக இணைஞ்சிருக்கு. குடல் சுத்தமாக இருந்தால் மனமும் சுத்தமாக இருக்கும். நம்மளோட சித்தர்கள் சொல்லியிருக்காங்க, மதியத்தில் ஒரே ஒரு முறை உணவு அதுதான் மருந்து. அந்த உணவில் கஞ்சி, கீரை, காய்கறி, தானியம், தண்ணீர் இதுவே போதுமானது. அவங்க உணவு முறைகள் இன்றைக்கு உலகமே OMAD அப்படின்னு அறிவியல் பெயர் வச்சு பின்பற்றிட்டு இருக்கு. அந்த சித்தர்கள் சொல்லும் வழியில் உடம்பு சுத்தம், மன சுத்தம், உயிர் சக்தி இதனால் அதிகரிக்கும். இந்த OMAD எப்படி பின்பற்றுவது தெரியுமா? காலையில் எழுந்த உடனே தண்ணீர் குடிக்கணும். காலை முழுக்க பசிக்காத மாதிரி அளவுக்கு நெய் கலந்த கஷாயம், அப்படி இல்லைன்னா லெமன் வாட்டர் குடிக்கலாம். மதியம் அப்படி இல்லைன்னா மாலை நேரத்தில் ஒரு பெரிய உணவு, தானியம், காய்கறி, கீரை, கஞ்சியோட எது வேணால் இருக்கலாம். இரவில் வெறும் வயிற்றுல தண்ணீர் மட்டும் குடிச்சிட்டு தூங்கணும். முதல் வாரம் ரெண்டு வேளை மட்டும் உணவு எடுத்துக்கலாம். இரண்டாவது வாரம் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் OMAD பின்பற்றலாம். மூன்றாவது வாரம் தினமும் OMAD பின்பற்றுவது நல்லது. அதாவது மெல்ல மெல்ல உடம்பை பழக்கத்துக்கு கொண்டு வரணும். இந்த OMAD யாருக்கெல்லாம் பொருந்தாது தெரியுமா? கர்ப்பிணிகள், தாய்ப்பால் கொடுக்கும் பெண்கள், டயபெட்டிஸ் மருந்து எடுக்கும் நோயாளிகள், குழந்தைகள், மூத்த குடிமக்கள், இவங்க எல்லாருமே மருத்துவர் ஆலோசனை பெற்றுட்டு அதன் பிறகு இதை பண்ணலாம். நம்ம ஊரில் பலரும் இந்த ஓஎம்ஏடியை பின்பற்றி எடையை பத்து கிலோ வரை குறைச்சிருக்காங்க. சர்க்கரை, பிபி இந்த மருந்து எல்லாமே குறைக்காத அளவுக்கு இந்த OMAD இந்த சர்க்கரை அளவை குறைச்சிருக்கு. இதனால் அவங்களுக்கு ஆற்றலும் அதிகரிச்சு அவங்க இப்போ சாப்பிட்றதுக்கு மேலே ஆற்றல் இருக்குது அப்படின்னும் மனம் சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளோட உணவு குறையும் போது மனம் அமைதியாகும். யோகா, தியானம் செய்யும்போது அதிக ஒருமைத்தன்மை கிடைக்கும். இதுதான் சித்தர்களோட உணவு சுத்தம் உயிர் சுத்தம் அப்படின்ற கொள்கை. ஸோ ஒரு நாளில் ஒரே ஒரு முறை உணவு உண்பது ஒரு டயட் இல்லைங்க, அது ஒரு வாழ்க்கை முறை. உடம்பும் மனமும் ஒரே சமயத்தில் ஆரோக்கியமாக இருக்க இந்த வழி மிகவும் சிறந்தது. அளவானால் அமுதம் அப்படின்ற பழமொழியை போல் அளவோடு உண்பது, உணவுக்கு இடைவெளி வைப்பது நீண்ட ஆயுளை தரும். இன்றைக்கி நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறேன்.